ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், நாளை பதினாலு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை அஷ்டமி வழிபாடு. கடன் சுமை தீர தேய்பிறை அஷ்டமி கால பைரவர் வழிபாடு. வாழ்க்கையில் அடிமேல் அடி விழுகிறது, இடிமேல் இடி விழுகிறது. எந்த முயற்சி செய்தாலும் அதில் தோல்வி, வியாபாரத்தில் லாபம் இல்லை, மேலும் மேலும் கடன் வாங்கி நஷ்டம் அடைந்ததுதான் மிச்சம். குடும்பத்தில் சண்டை, கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லை, நோய் நொடி தொந்தரவு, இப்படி உங்கள் வாழ்க்கையை நிலைகுலைக்கச் செய்யும் எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, அந்த கஷ்டத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் நாளைய தினம் தேய்பிறை அஷ்டமி திதியில் கால பைரவரை வழிபாடு செய்து பாருங்கள். அத்தனை துன்பங்களும் உங்களை கண்டு ஒதுங்கி நிற்கும். நாளை அப்படி என்ன விசேஷம், இந்த தேய்பிறை அஷ்டமிக்கு உண்டான மகத்துவம் என்ன என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். பதினாலு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அஷ்டமி திதியின் சிறப்பு. இந்த செப்டம்பர் மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அஷ்டமி திதியை மத்தியாஷ்டமி என்று சொல்வார்கள். மகாலய பட்சத்தில் வந்திருக்கும் மத்திய பகுதி இது. நட்சத்திரங்களில் எட்டாவது நட்சத்திரம் அஷ்டமி. மகாலய பட்சத்தில் நடு நாளில் இந்த அஷ்டமி திதி வந்திருப்பதால் இதை மத்தியாஷ்டமி என்று சொல்கிறார்கள். இந்த மகாலய பட்சத்தில் மற்ற நாட்களில் உங்களால் முன்னோர்கள் வழிபாடு செய்ய முடியவில்லை, திதி தர்ப்பணம் கொடுக்க முடியவில்லை என்றாலும் சரி, நாளைய தினம் நீங்கள் முன்னோர்களை மனதார நினைத்து வீட்டில் விளக்கு ஏற்றி மறைந்த முன்னோர்களை எல்லாம் ஒரு நிமிடம் மனதில் நினைத்து வழிபாட்டை மேற்கொள்ளலாம். திதி தர்ப்பணம் முறைகளை நாளைய தினம் கொடுத்தால் முன்னோர்கள் சாபம் விலகும் என்பது குறிப்பிடத்தக்கது. பித்ருக்களுக்கு எல்லாம் குருவாக இருப்பவர் காலபைரவர். அவருக்கு உரிய இந்த நன்னாளில் பித்ருகாரகனான சூரிய பகவானுக்கு உகந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் முன்னோர்களை வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த பலனை கொடுக்கும். தேய்பிறை அஷ்டமி பைரவர் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை பதினாலு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஒன்பது பதினாறு மணி முதல் அஷ்டமி திதி துவங்குகிறது. மறுநாள் திங்கட்கிழமை காலை ஏழு மணி வரை இந்த அஷ்டமி திதி இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரத்தில் பைரவ சன்னிதானம் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி திதியில் விசேஷமாக நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டாலே உங்களுடைய பாவங்களில் பாதி முடிந்துவிடும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் கரைந்து போகும். அந்த பைரவருக்கு செவ்வழி செவ்வரளி பூக்களை வாங்கி கொடுத்து, செவ்வாழை பழங்களை வாங்கி கொடுத்து உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்ய மீதி கஷ்டம் விலகும். பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றுங்கள். பைரவரை ஒன்பது முறை வலம் வந்து என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது உடனே நடக்கும். காலத்தால் கொடுக்கக்கூடிய கஷ்டத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய பைரவரின் ஆசி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
கடன் சுமை தீர பைரவர் பரிகாரம். கடன் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு விஷயம். வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க முடியவில்லை. இந்த தேய்பிறை நிலவு போல என்னுடைய கடனும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து விடாதா என்று காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த பரிகாரம் நிச்சயம் கை கொடுக்கும். உள்ளங்கையில் எட்டு மிளகு எடுத்துக்கொள்ளுங்கள். பைரவர் சன்னிதானத்தில் பைரவரை பார்த்தவாறு நில்லுங்கள். முதலில் முன்னோர்களை மனதில் நினைத்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். பிறகு கால பைரவரை மனதார நினைத்து உங்கள் கடன் கஷ்டத்தை கால பைரவரிடம் சொல்லுங்கள். இன்றோடு என்னுடைய கடன் தொல்லை என்னை விட்டு விலக வேண்டும். நான் என்ன தவறு செய்திருந்தாலும் என்னை மன்னித்து விடு என்று பிரபஞ்சத்திடம் மன்னிப்பு கேட்டு விடுங்கள். கால பைரவரை எட்டு முறை வலம் வந்துவிட்டு கோவிலில் இருந்து வெளியே வந்துவிடுங்கள். கையில் எட்டு மிளகு இப்போது இருக்கிறது. கோவில் நிலை வாசலில் நின்று கொண்டு கோவிலை விட்டு வெளியில் வந்த பிறகு எட்டு மிளகையும் எட்டு திசையில் தூக்கி எறிந்துவிட்டு திரும்பி பார்க்காமல் உங்கள் வீட்டிற்கு செல்லுங்கள். நாளைய தினம் எவர் ஒருவர் பைரவர் சன்னிதானத்தில் நின்று ராகு கால நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்கிறார்களோ அவர்களுடைய துன்பம் அந்த நிமிடமே விலகும் என்பது நம்பிக்கை. மிக மிக எளிய பரிகாரம் இது. கோவிலுக்கு செல்ல முடியாது என்பவர்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையிலே மிளகை வைத்து கையில் எடுத்து பைரவரை நினைத்து மேல் சொன்னபடி வேண்டிக் கொண்டு வீட்டிற்கு வெளியில் வந்து எட்டு திசையிலும் இந்த மிளகை தூக்கி எறிந்துவிடுங்கள். இவ்வளவுதான் பரிகாரம். உங்களை பிடித்த பீடை கடன் நாளையோடு உங்களை விட்டு விலகும் என்ற நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.